அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை பொருட்கள் போட்டுட்டு வரோம். இப்போ நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பொருள் வந்து ரொம்பவே குறைச்சலாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா பொருளோட வரத்து வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. நம்ம இன்னுமே சொல்கிற மாதிரி எந்த பொருள் உங்களுக்கு வந்து பிடிக்குதோ அப்பயே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா பின்னாடி நம்மள்ட்ட காசு இருக்கும், அந்த பொருள் நம்மளால் வாங்க முடியாது. ஸோ பயனுள்ள பொருட்களை நம்ம வாங்குறது வந்து நமக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஸோ தாராளமாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். இந்த பொருட்கள் என்னென்ன பொருட்கள் இன்றைக்கி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இதில் ஒரு சில புது பொருட்களும் ஒரு சில பழைய பொருட்களும் நம்ம போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா வெண்கலப்படி. இந்த வெண்கலப்படி பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ வந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம அளக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து இந்த சட்டி பார்த்திங்கன்னா வெண்ணெய் சட்டி அப்படின்னு சொல்லுவோம், நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு. இதோட கெப்பாசிட்டி ஒரு 1.5 லிட்டர் பிடிக்கும் தண்ணி. அடுத்தது பிரான்ஸில் ஒத்த தீபம், சாமிகிட்ட ஏற்றக்கூடிய அந்த ஒத்த தீபம் தான் அது. அதுவுமே பிரான்ஸில் இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு brass முறம் தான் அது, சின்னதாக இருக்கும். அப்புறம் ஒரு விஷ்ணு நாமம் போட்ட ஒரு வெண்கல விளக்கு. இந்த விளக்கு வந்து ஒரு 500 கிராமுக்கு மேலே இருக்கும், பியூர் பிராண்ட்ஸு. ஸோ விளக்கெல்லாம் கலெக்ஷன் பண்ணி வைக்கிறவங்க தாராளமாக கலெக்ஷனில் நம்ம வைக்கலாம். அப்புறம் தண்ணி குடிக்கிற ஒரு குட்டி வெண்கல லோட்டா பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக பாலிஷ் பண்ணியிருக்குன்ட்டு. அடுத்து ஒரு பிரான்ஸ் டம்ளர், ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்க பிரான்ஸ் டம்ளர். அடுத்து சாம்பார் வைக்கக்கூடிய சட்டி, அது பாருங்கள் உள்ளுக்குள்ளே ஈயம் பூசியிருக்கு. 1.25 கிலோ வெயிட் இருக்குது. ஒரு 2.5 லிட்டருக்கு மேலே வந்து தண்ணி பிடிக்கும். ஸோ இது வந்து அகலமாக இருக்கிறனால ஈஸியாக நீங்கள் வந்து இதை சமைக்க முடியும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபைன் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வெத்தலை டப்பா தான் அது. நல்ல ஒரு கலெக்ஷன் பீஸ் தான். உங்களுக்குள்ள அந்த புயலை சீவல் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்குள்ளே இது இருக்கும். வெயிட்டாக இருக்குது, 3/4 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். அடுத்து சின்ன டிசைன் போட்ட ஒரு தட்டு, நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய தட்டு. இந்த மாதிரி நம்ம மாட விளக்கெல்லாம் ஏற்றும் போது இந்த பிளேட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விளக்கு வைக்கிறதுக்கு இந்த பிளேட்டை யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த பிளேட்டை யூஸ் பண்ணும்போது ரொம்பவே உங்களுக்கு நல்லா அம்சமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த தட்டும் இந்த பிளேட்டும் நான் வச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குது பாருங்கள் இதோட அவுட்லுக்கு. ஸோ எவ்வளோ அம்சமாக இருக்குது பாருங்கள். ஸோ சுற்றிலும் தட்டில் ஃப்ளவர் அந்த மாதிரி ஏதாவது போட்டு நீங்கள் அழகாக அந்த விளக்கை ஏற்றி வைக்கலாம் சாமிக்கிட்ட. நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய விளக்கு தான் அது.
அதே மாதிரி பிரான்ஸில் மாட விளக்கு நிறைய பேர் கேட்டிங்க இல்லையா, அந்த மாட விளக்கு வந்திருக்கு. பிரான்ஸ் மாட விளக்கு. பிரான்ஸ்லேயே ஒரு அரை லிட்டர் பிடிக்கக்கூடிய ஒரு சின்ன பாட்டு, ஏதாவது ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம் இதில். அதே மாதிரியே பிரான்ஸில் கோனிக்கல் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாட் தான் அது. இதுவுமே ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு தான். அடுத்து அழகாக இருக்கக்கூடிய ஒரு ஏர் பாட், இதுவுமே பிரான்ஸு தான். இதுவும் பிரான்ஸ் ஏர் பாட்டு தான். நம்ம பாலிஷ் பண்ணினா நல்லா வாஷ் பண்ணிட்டா போயிடும். குட்டி ரச சொம்பு பாருங்கள், ரசம் ஊற்றுறதுக்கு இவ்வளோ ஈயத்தோடு இருக்குது. ஒரு சின்ன பிராண்ட் சொம்பு பாருங்கள், மினியேச்சர் சொம்பு, பிராண்ட் சொம்பு, ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு மெஷர்மெண்ட் கப்பு, உள்ளுக்குள்ளே டின்னோட இருக்குது, மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இடியாப்பம் புளியெலாம். இப்போ தீபாவளி வரனால அந்த முறுக்கு பலகாரம் அதெல்லாம் போடுறதுக்கு உள்ளே 4 சில்லு இருக்குது. ஒன்று வந்து முறுக்கு, அப்புறம் வந்து அந்த மகிழம்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மகிழம்பூ, இடியாப்பம், அப்புறம் அந்த நாடா பகடா போடுறது எல்லா அச்சுமே இருக்குது. ரொம்பவே ஈஸியாக அதை ப்ரெஸ் பண்ண முடியும், டைட்டாக இல்லாமல் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு முறி கரண்டி. இது பிரான்ஸ் இல்லை, முறி கரண்டி. இங்கே பாருங்கள், அப்படியே மாட்டுற மாதிரி இருக்கும். ரொம்பவே ரேரானது. ஸோ இதை அப்படியே யூஸ் பண்ணலாம் நம்ம. இந்த தாம்பாளம் நாட்டு பித்தளை தாம்பாளம். அதாவது நாட்டு பித்தளை என்னென்னா கையாலேயே சுற்றியில் வச்சு பொட்டு பொட்டாக அடிப்பாங்க இல்லையா, அந்த தாம்பாளம் ஒரு 18 இன்ச்சு இருக்குது. இது வந்து நம்ம கோயிலுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணும்போது, அர்ச்சனை பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. கோயிலில் வந்து உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அப்போ ஒரு சீப்பு வாழைப்பழம், தேங்காய் பழம் எல்லாமே வைப்பீங்க, சாமிக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே வைப்பீங்க இல்லையா. அப்போ இந்த மாதிரி பிளேட்டு 18 இன்ச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா எல்லாமே வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குது, ஒரு நிச்சயதார்த்தம், ஒரு வளையக்காப்பு அந்த மாதிரி நடக்கும்போது ட்ரெஸ்ஸெல்லாம் வச்சு கொடுப்பீங்க இல்லையா, அப்போ பெரிய தாம்பலமாக இருந்தால் ரொம்பவே யூஸாக இருக்கும். அதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 18 இன்ச்சு இதோட டயா இருக்குது. வெயிட்டு பார்த்தீங்கன்னா 2 கிலோ வெயிட் இருக்குது. ரொம்பவே அழுத்தமானது அந்த காலத்து இது. கருட விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கருட விளக்கு தான் அது. இங்கே பாருங்கள், கீழே கருட பகவான் உட்காந்துருப்பாங்க. மேலே இதில் அப்படியே ஒரு ஒரு திரி போட்டு ஏற்றணும், நடுப்புற எண்ணெய் ஊற்றி. ஸோ அந்த கருட விளக்கு தான் அது. இது வந்து சுவாமிக்கு பூஜைக்காக உள்ளது. கீழே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும், பாதம் வச்சுருக்கும். ஸோ நம்ம பூஜை பண்ணுறதுக்கு இது நல்லாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பூ டெக்கரேட் பண்ணுறதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வெள்ளோடு பானை பாருங்கள், சாரி வெள்ளோடு வந்து சட்டி. இது வித் சீலோடு இருக்கும். அங்கே பாருங்கள், கரமனை டிவிஎம்னு போட்டிருக்கு இல்லையா, திருச்சியில் சீலோடு இருக்குது பாருங்கள். இப்போ வர்றதே கிடையாது இந்த மாதிரி வெள்ளோடு. அதே வெள்ளோடுலேயே இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு சட்டி.
Pure brass இதெல்லாம் வெள்ளோடு. இது வந்து brass தான், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 1.25 கிலோ வெயிட் இருக்குது. ரொம்பவே அழுத்தமாக இருக்குது. ஸோ இதில் சமைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம், பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு கண்டிஷன். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்து பால் வாளி. இங்கே பாருங்கள், இது ஒரு அருமையான ஒரு தூக்கு. அப்புறம் ஒரு 3 கிலோ வெயிட் இருக்கக்கூடிய அந்த குமிழ் செம்படம் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி செம்படம் வாங்கினீங்கன்னா ரொம்பவே ஏர் டைட்டாக இருக்குது. நம்ம தீபாவளி சுடுற பலகாரங்கள்லாம் கெட்டு போகாமல் இருக்கும். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 1 அடி இருக்குது. ஸோ இதில் டைட்டாக நீங்கள் மூடி வைக்கும்போது நீங்கள் சுடுற முறுக்காக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் கெட்டு போகாது, உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். அந்த பித்தளையில் போடும்போது பித்தளைக்கு என்ன ஒரு இது இருக்குது அப்படின்னா ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி ரொம்பவே இருக்குது பித்தளைக்கு. நம்ம நார்மலாக நம்ம பிளாஸ்டிக் இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறத விட அந்த பித்தளை யூஸ் பண்ணும்போது அந்த ஆன்டி மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏர் டைட்டாக இருக்குது இல்லையா, அதனால நல்லா இன்னும் பெனிஃபிட் உங்களுக்கு. அப்புறம் பாருங்களேன், ரொம்பவே அழுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு. எந்த அளவுக்கு அழுத்தமாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் வாங்கி பார்த்தா தான் தெரியும். இப்படி கையை வச்சுன்னா இப்போ உள்ள ஃபில்டர்லாம் இப்படி கையை வச்சு இப்படி நசுங்கினீங்கன்னா அப்படியே வளையும். ஆனால் இது அந்த மாதிரி வளையாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா அந்த காலத்து ஃபில்ட்ரு. ஸோ இந்த பொருட்கள் நீங்கள் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எந்த பொருள் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் டீட்டெயில் அனுப்பிச்சி விட்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.